எல்லாம் ஆவி உண்மையுடனே தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. பரிசுத்த அலங்காரத்துடனே தரிசிப்பதினால் சரணம் சரணம். பரிசுத்த அலங்காரத்துடனே தரிசிப்பதினால் சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. வெண்மையும் சிவப்புமானவர் உண்மையே உருவாய் கொண்டவர். வெண்மையும் சிவப்பும் மாணவர் உண்மையே உருவாய் கொண்டவர். என்னையே மீட்டு கொண்டவர் அன்னையே இதோ சரணம் சரணம். என்னையே மீட்டு கொண்டவர் அன்னையே இதோ சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தலை தங்க மயமானவர் அவர், தலைமயிர் சுருள் சுருளானவர். பதினாயிரம் பேரில் சிறந்தவர், பதினாயிரமாம் சரணம் சரணம். பதினாயிரம் பேரில் சிறந்தவர், பதினாயிரமாம் சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே.
உம்மை தொழுது கொள்ளுகிறோம்.
கண்ணங்கள் பூரா கண்கள் போல் கண்ணங்கள் பாத்தீர், போல, கண்கள் பூரா கண்கள் போல, கன்னங்கள் பாத்திகள் போல, சின்னங்கள் சீரந்ததாலே எண்ணில்லாத சரணம் சரணம். சின்னங்கள் சீரந்ததாலே எண்ணில்லாத சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே.
ஆம், அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட ஒரு வசனத்தை நாம் வாசித்து கர்த்தருடைய நாமத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி மூன்று நான் வாசிக்கிறேன். மாதம் தோறும் ஓய்வு நாள் தோறும் மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மாதம் தோறும் ஓய்வு நாள் தோறும் மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தம்முடைய ஜனத்தை ஆண்டவர் அவர் ஒரு நம்புகிற ஒரு நம்பிக்கை என்ன தெரியுங்களா? நீங்களும் நானும் அவரை தொழுது கொள்ளுவோம் என்றுதான் அவர் எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் அவர் சொல்லியிருக்கிறார் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். என்னை துதித்து துதித்து என்னை துதிக்கக்கூடிய என் பிள்ளைகள், நான் உண்டாக்கின இந்த சிருஷ்டி ஜனங்கள், என்னால் இந்த ஏற்படுத்தப்பட்ட இந்த ஜனங்கள் என்னை துதிப்பார்கள் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனை துதிக்கிறோம், தொழுது கொள்ளுகிறோம், ஆராதிக்கிறோம், பாடல்களை பாடுகிறோம், கைகளை ஏறெடுக்கிறோம், இசைகளை மீட்டுகிறோம். ஆண்டவருக்கு நாம் என்னென்னவோ செய்தெல்லாம் கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிறோம், துதிக்கிறோம், எல்லாம் நல்லதுதான். ஆனால் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லி வைத்திருக்கிறார், அதை எதிர்பார்க்கிறார். என்னவென்று சொன்னால், மாதம் தோறும் ஓய்வு நாள் தோறும், மாதம் தோறும் ஓய்வு நாள் தோறும். இன்றைக்கும் கூட எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு பழக்கம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையானால் எந்த வேலை இருந்தாலும் ஆலயத்திற்கு சென்று விடுவார்கள். ஆலயத்திலே போய் ஆராதித்து விட்டு வந்தால்தான் அவர்களுக்கு ஒரு திருப்தி. ஆம், அப்படியே நீங்களும் இருக்கலாம். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். ஆம், ஓய்வு நாள் தோறும் ஓய்வு நாளிலே தேவ சமூகத்திலே நீங்கள் கூடி வந்து ஆராதிப்பதை, தேவனை தொழுது கொள்வதை அவர் எதிர்பார்க்கிறார். மாதம் தோறும் கூட அதை எதிர்பார்க்கிறார். சங்கீதக்காரன் தாவீது எண்பத்தி ஓராம் சங்கீதம் மூன்றாம் வசனம், சங்கீதம் எண்பத்தி ஒன்று மூன்று இப்படி சொல்லுகிறது, மாத பிறப்புகளிலும் நியமித்த காலத்திலும், வாரந்தோறும் மாத்திரமல்ல, மாதம் பிறந்தால் கர்த்தரை துதிக்க பழகுங்கள். இன்றைக்கு அநேக போதகர்கள் சொல்லுகிறார்கள், ஞாயிற்றுக்கிழமையிலே வருகிற ஜனங்கள், ஞாயிற்றுக்கிழமை வருகிற விசுவாச கூட்டம், அந்த விசுவாச சபை மாதம் மாதத்திலே முதல் நாள் வருவது கிடையாது. ஒரு உபவாச கூட்டம் என்றால் வருவது கிடையாது. ஒரு விசேஷித்த நாட்கள் ஆலயத்திலே ஆராதனை வச்சிருக்கிறோம், ஒரு கன்வென்ஷன் கூட்டம் வைத்திருக்கிறோம், அல்லது ஒரு ஸ்பெஷல் மீட்டிங்கை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அநேகர் வருவதில்லை என்று புலம்புகிறதை சொல்லுகிறதை நான் எத்தனையோ தரம் கேட்டிருக்கிறேன். நம்முடைய சபையிலும் அப்படி நடக்கிறது. ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மாத பிறப்புகளிலே தேவனை நாம் தேட வேண்டும். முதல் நாள் பிறந்தவுடன் உங்களுக்கு ஞாபகம் வருவதெல்லாம் நீங்கள் வாங்குகிற சம்பளம் அல்ல, உங்களுக்கு வருகிற வருமானம் அல்ல, உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரே ஒரு இடம், தேவனை நான் தொழுது கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் என்னை காத்தாரே, கடந்த மாதமெல்லாம் என்னை காத்தாரே என்று அந்த மாதத்தின் முதலாம் நாளிலும் மாதத்தின் இறுதி நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரே உம்மை தொழுது கொள்ளுகிறேன் என்கிறதை அவர் நீங்கள் அப்படி சொல்லுகிறதையும் தொழுது கொள்ளுகிறதையும் தேவன் எதிர்பார்க்கிறார். நியமித்த காலத்திலும் எண்பத்தொன்று மூன்று இப்படி சொல்லுகிறது, நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காலம் ஊதுங்கள். நியமித்த காலம் என்றால் நீங்கள் ஒரு குறி குறித்துக் கொள்ளுகிறீர்கள், இந்த நாளிலே நான் உபவாசம் எடுக்கிறேன், இந்த நாளிலே நான் ஒரு கூட்டங்களை நடத்துகிறேன், இந்த நாளிலே தேவனை நாம் தேடுவதற்கு ஆராதனை செய்வதற்கு ஒரு ஸ்பெஷல் மீட்டிங், ஸ்பெஷல் கூட்டத்தை நான் வைத்து விடுகிறேன் என்று சொல்லி அதை நியமிக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த நியமிக்கிற நியமம் தான் தேவனுக்காக நீங்கள் நியமித்துக் கொண்டுகிறது. ஆம், நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று அதை விசேஷித்துக் கொள்கிறார். அந்த நாட்களை வருஷந்தோறும் செய்யுங்க, மாதந்தோறும் செய்ய வேண்டியதை செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தர் தேவனை அதை எதிர்பார்க்கிறார். பண்டிகை நாட்களிலும் கூட சில பேர் பண்டிகை கொண்டாட மாட்டாங்க, கிறிஸ்துமஸா ஒதுக்கிடுவாங்க, ஈஸ்டரா குட் ஃப்ரைடே ஒதுக்கிடுவாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது, ஆண்டவர் இருக்கிறார், அதை நம்புகிறேன். இல்லை எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதையெல்லாம் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ளுகிறோம், அவ்வளவுதான். உங்களுடைய பிறந்த நாள் இல்லை என்று நீங்கள் சொல்ல முடியுமா? உங்களுடைய மரண நாள் இல்லை என்று சொல்ல முடியுமா? ஆம், நாள் ஒன்றையும் ஒவ்வொன்றையும் தேவன் தான் உண்டாக்கினார். ஆகவே தேவன் கொடுத்திருக்கிற இந்த விசேஷித்த நாட்கள், பண்டிகை நாட்கள், இந்த விசேஷித்த நாட்களை நீங்களும் தேவனுக்கு அந்த நாளிலே நன்றி சொல்லுங்கள். ஆண்டவரே, நீர் இந்த நாளிலே பிறந்தீர் என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவரே, நீர் இந்த நாளிலே மரித்தீர் என்று சொல்லுகிறார்கள். இந்த நாளிலே உயிர்த்தீர் என்று சொல்லுகிறார்கள். நீர் இப்படி வந்து இந்த பூமியிலே நடந்து இவைகளெல்லாம் செய்தது உண்மைதான். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருக்கு பண்டிகை நாட்களிலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய கிறிஸ்தவ உலகத்திலே அல்லது தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற ஒழுங்குகள். இதை நாம் செய்தே ஆக வேண்டும். யோவான் மூ நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, இந்த நாட்களை நாம் எப்படி அனுசரிக்க வேண்டுமா? ஏனோ தானோ என்று அல்ல, கடமைக்காக அல்ல, பாரம்பரியமாய் அல்ல, அல்லது வழக்கத்தின்படியே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, மாத பிறப்பு ஆராதனை, அல்லது உபவாச கூட்டங்கள், அல்லது கன்வென்ஷன் கூட்டங்கள், அல்லது பண்டிகை நாட்கள், இது வழக்கத்தின்படியே அல்லது ஒரு சடங்காச்சாரமாய் நீங்கள் தயவு செய்து அதை பழக்கிக் கொள்ளாமல் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது, யோவான் நான்கு இருபத்தி மூன்று, உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். ஆம், ஆண்டவருக்கு ஒரு விருப்பம், நீங்கள் ஆவியோடு தொழுது கொள்ள வேண்டும். உங்க உள்ளத்திலிருந்து தான் தொழுகை வேண்டும். நீங்கள் பண்டிகை நாட்களிலே, வாரங்களிலே, மாதங்களிலே காணிக்கை கொண்டு வரலாம். நீங்கள் தேவனுக்கான விசேஷ காரியங்களை நீங்கள் செய்யலாம். ஆனாலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற தொழுகை என்னவென்று சொன்னால், இவைகளை காட்டிலும் அவைகளையும் நீங்கள் செய்யணும். இவைகள் எல்லாவற்றையும் காட்டிலும் ஆண்டவர் ஆவியோடும் உண்மையோடும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை தொழுது கொள்ளுங்கள். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், ஆவியோடு உண்மையோடு நீங்கள் தொழுது கொள்ள வேண்டும். அந்த தொழுகை தான் உங்கள் காணிக்கைகளை தேவனிடத்திலே கொண்டு போகும், உங்களுடைய அர்ப்பணிப்பை தேவனிடத்திலே கொண்டு போகும், உங்கள் ஜெப வார்த்தைகள், துதியின் வார்த்தைகளை தேவனிடத்திலே கொண்டு போகும். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட மாட்டார்கள். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிறவர்களை தேவன் நோக்கி பார்ப்பார், அவர்கள் பக்கத்திலே வந்து அமர்ந்து விடுவார். இன்னொரு வசனத்தை நான் காண்பிக்கிறேன். கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்லுகிறார். சில பேர் சொல்லுவாங்க, புதிய ஏற்பாட்டு காலத்துல இது இருக்கா, பண்டிகையெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. மாத பிறப்பு இருக்கா, அல்லது ஞாயிற்றுக்கிழமை தான் கர்த்தரை ஆராதிக்கணுமா, இதெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் ஒழுங்குகள். அவர் சொல்லுகிறார் அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசையர் ரெண்டு பதினாறிலே, போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, நீங்கள் சாப்பிடுகிற சாப்பாடு, நீங்கள் குடிக்கிற பானம், பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாள், இன்றைக்கு நாம் சொல்கிறோம் இல்லையா ஞாயிற்றுக்கிழமை என்று, அது அந்த நாட்களிலே சனிக்கிழமையாய் இருந்தது. ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தக்கூடாது. நீ ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போறதில்லை, மாதத்தில் முதல் நாள்ல கர்த்தரை தேடுறதில்லை, ஆண்டவருக்கு ஒரு நல்ல ஒரு விசேஷித்த நாட்களை தேர்ந்தெடுத்து ஒரு உபவாச கூட்டம், ஒரு நல்ல ஒரு விசேஷித்த கூட்டங்களை செய்து நீ கர்த்தரை தொழுது கொள்றதில்லை, அல்லது உன்னுடைய நீ சாப்பிடுகிற சாப்பாடு, நீ குடிக்கிற தண்ணி, இவைகளை குறித்து மற்றவர்கள் உங்களை குற்றப்படுத்தாதபடிக்கு அவைகளை ஒழுங்கும் கிரமமாய் நீங்கள் செய்யுங்கள், ஒருவனும் உங்களை குற்றப்படுத்த விடாதிருங்கள் என்று சொல்லுகிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். அப்படி என்றால் இவைகளை செய்ய வேண்டும் அல்லவா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று முதல் ஒரு தீர்மானம் எடுங்க. நான் ஞாயிற்றுக்கிழமையிலே வாரந்தோறும் கர்த்தரை நான் தேடுவேன். உபவாச கூட்டமா, முழு ஜெபமா, நான் அதிலே பங்கு பெறுவேன். மாத பிறப்பு கூட்டமா, தேவன் எனக்கு நியமித்திருக்க ஏதோ ஒரு விசேஷித்த ஆராதனைகள் சபையில் இருக்கா அல்லது ஊழியக்காரர்கள் நடத்துகிறார்களா, நான் போவேன். அங்கே நான் கர்த்தரை தேடுவேன். மனிதனை அல்ல, ஊழியக்காரனை அல்ல, அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கர்த்தரை நான் தேடுவேன். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிறவர்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். அப்படிப்பட்டவர்களை அவர் நேசிக்கிறார். நீங்களும் அப்படி செய்வீர்களா? நாட்களை உதாசீனப்படுத்தாதீங்க. ஆண்டுடைய தொழுகையும் ஏனோ தானே என்று செய்யாதீங்க. கர்த்தர் இன்றைக்கு அப்படி ஆராதிக்கிற பிள்ளைகளை, உண்மையாய் தொழுது கொள்கிற பிள்ளைகளை, இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற உங்களை ஆண்டவர் இன்றைக்கு ஆசீர்வதிக்கும்படியாய் விரும்புகிறார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டுமா? எல்லாரும் சேர்ந்து நீங்க என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்க. நான் உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல தேவனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான காலை வேளைக்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆம், உம்முடைய சமூகத்திலே இந்த வார்த்தைகளை நாங்கள் பார்த்தோம். ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஓய்வு நாள் தோறும் உம்மை ஆராதிக்கக்கூடிய ஒரு நேரத்தையும் காலத்தையும் உமது பிள்ளைகளுக்கு ஒரு வாஞ்சியும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். மாதந்தோறும் உம்மை தொழுது கொள்ள என் தேவன் கர்த்தர் உமது பிள்ளைகளுக்கு தேவன் இரக்கம் பாராட்டும்படியாய், வழிவாசலை திறந்து கொடுக்கும்படியாய், ஒரு உற்சாகத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். நியமித்த காலங்களிலே பண்டிகை நாட்களிலும் தேவனை தொழுது கொள்ளுகிற, தேவனே உமது சமூகத்துக்கு ஓடி வருகிற பிள்ளைகளாய் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆஸ்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். சாப்பிடுகிற சாப்பாடும் உணவு குடிக்கிற தண்ணீரும் கூட, அப்பத்தையும் ஆகார அப்பத்தையும் தண்ணீரையும் கூட கர்த்தர் உமது பிள்ளைகளை ஆஸ்வதித்து ஆஸ்வதித்து தருவீராக. உமது பிள்ளைகளுக்கு தடையின்றி எல்லா காரியங்களிலும் அதில் பங்கு பெற கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்மை தொழுது கொள்ளும் பொழுது எந்த காரியத்திலும் அவர்கள் தடை சொல்லி விடாதபடி, காலத்தை அல்லது நேரத்தை அல்லது ஏதோ ஒரு இயற்கை சூழ்நிலையை அல்லது ஏதோ ஒரு மனிதனை குறித்து தடை சொல்லி இவர்கள் வீட்டிலே இருந்து விடாதபடி உம்மை தொழுது கொள்ளும்படியாய், கூடி வந்து தொழுது கொள்ளும்படியாய் கர்த்தர் உமது பிள்ளைகளை இன்றைக்கு ஆஸ்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளை தவற விட்டிருப்பார்களானால், ஓய்வு நாள் ஆராதனையை தவற விட்டிருப்பார்களானால், கர்த்தர் இந்த பிள்ளைகளை அந்த ஓய்வு நாளுக்கு மீண்டும் செல்வதற்கான பலனையும் உற்சாகத்தையும் இன்றைக்கு கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். மாதந்தோறும் உம்மை தேடவும், பண்டிகை நாட்கள் தோறும் விசேஷித்த நாட்கள் தோறும் உம்மை தேடவும் தொழுது கொள்ளவும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு அபிஷேகத்தையும் ஒரு வல்லமையையும் இப்பொழுது என்னோடு ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுக்கு நீ தருகிறபடியால், நீ தந்துவிட்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்றைக்கும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அவர்கள் செய்கிற பிரயாணங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, அவருடைய வேலைகளை ஆசீர்வதியும். அவர்கள் எங்கே செல்லுகிறார்களோ அந்த காரியங்களிலே பாதுகாப்பை தாரும். எந்த வாகனத்தில் பயணம் செய்தாலும் கர்த்தர் பாதுகாப்பை தாரும். எந்த இடத்திலே அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அந்த வேலையிலே ஒரு உயர்வை தாரும், ஆசீர்வாதத்தை தாரும். உமது பிள்ளைகள் எங்கிருந்தாலும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளாய், உம்முடைய சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நிற்பதற்கு கர்த்தர் பலனை தாரும். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற அந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது என்னோட ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுடைய தலையின் மீது, சிரசின் மீது வந்து இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமை, அபிஷேகம், ஆசீர்வாதம், ஒரு தேவ பிரசன்னம் இதோ என்னோட ஜெபிக்கிற பிள்ளைகளை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன், மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி ஆசீர்வதித்தபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உண்மையோடும் ஆவியோடும் உண்மையோடும் நீங்கள் தொழுது கொள்ள போகிறீர்கள். எந்த நாளையும் மிஸ் பண்ணாதீங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்காகத்தான் வச்சிருக்கிறார். அவைகளை தேவன் எதிர்பார்க்கிறார். நாளை காலை நம்முடைய சபையிலே ஆராதனை உண்டு. காலை எட்டு மணி ஆராதனை, மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆராதனை உண்டு. இந்த இரண்டு ஆராதனைகளிலும் நீங்கள் பங்கெடுக்க விரும்பினால் நீங்கள் வந்து பங் பங்கெடுக்கலாம். நம்பர் எண்பத்தி ஐந்து மொகப்பேர் ரோடு, கோல்டன் பிளாட்ஸ், மொகப்பேர் என்கிற விலாசத்திற்கு அம்பத்தூர் எஸ்டேட்டுக்கு பக்கத்தில் உள்ளது. அண்ணா நகர் திருமங்கலத்துக்கு திருமங்கலத்திற்கும் அம்பத்தூர் எஸ்டேட்டுக்கும் நடுவிலே வாவின் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்த பஸ் ஸ்டாப் நம்முடைய கோல்டன் பிளாட்ஸ் பஸ் ஸ்டாப். நீங்கள் வந்து பஸ் ஸ்டாப்பில் இறங்குவீர்களானால் பக்கத்திலே முதல் பில்டிங்கு நம்முடைய சபை இருக்கிறது. காலை எட்டு மணி ஆராதனை, மாலை ஆறு முப்பது வாணி ஆராதனை. வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். தேவ பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக.